ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்லேயே எப்படி ஈஸியாக ஒரு lotus pond செட்டப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நம்ம வீட்லேயே வந்து ஒரு சின்ன டப்பை வச்சு எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல தரமான விதைகள் நம்ம வாங்கிக்கலாம். ஒரு பேக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 விதைகள் வரைக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த விதைகளை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு இந்த மாதிரி சுத்தியால் லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. அது தட்டி விடும் போது ஒரு சின்ன கிராக் மாதிரி விழும். அந்த கிராக் மாதிரி விட்டாதான் நமக்கு விதைகள் வந்து சீக்கிரமாக முளைச்சி வரும். ஏன்னா தாமரையோட விதைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹார்டாக இருக்குங்க. அது எவ்வளோ நாள் நம்ம தண்ணியில் போட்டு வச்சிருந்தாலும் அது முளைச்சே வராது. இப்போ பாருங்களேன், நான் சுத்தியால் தட்டினதுக்கப்புறம் லைட்டாக கிராக் விட்டது பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக கிராக் விட்டால் போதும், அந்த கிராக் விட்ட இடத்துல இருந்து செடி ரொம்ப அழகாக முளைச்சி வந்துருங்க. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் நோட் பண்ணிக்கணும். சுத்தியால் வச்சு தட்டும் போது இந்த மாதிரி ரெண்டாக உடையக்கூடாது. நீங்கள் ரெண்டாக உடைச்சிட்டிங்கன்னா அதுக்குள்ளேருந்து உங்களுக்கு முளைச்சி வரவே வராதுங்க. அதுக்குள்ளார க்ரீன் கலரில் தெரியுது பாருங்க, அந்த க்ரீன் கலர் தான் தண்ணியில் போய் ஊறி அழகாக நமக்கு முளைச்சி வருமே. ஸோ அந்த மாதிரி ரெண்டாக உடைக்காதீங்க, லைட்டாக தட்டி தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸோ இல்லை பாட்டிலோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் எடுத்து அதில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. தண்ணி பிடிச்சி நீங்கள் லைட்டாக தட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த சீட்ஸ் எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளார போட்டுக்கோங்க. போட்டு வச்சுட்டு ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் தண்ணியை மட்டும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு 1 வீக் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியிலேருந்து நீட்டாக ஒரு காம்பு வந்து எட்டி பார்க்குங்க. அந்த தண்ணியை வந்து எட்டி பார்க்கும். அதுதான் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு லீஃப். அந்த இலைகள் வந்து ரொம்பவே அழகாக வருங்க. 1 வீக்கில் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்களேன். அழகாக எவ்வளோ நீட்டாக முளைச்சி தண்ணியில் வந்து எட்டி பார்ப்பாங்க பாருங்களேன். ரொம்பவே அழகாக இருக்கும் இதை பார்க்கும் போது. ஸோ இதை நம்ம வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பார்த்துமே ரசிக்கலாங்க. அதுலேருந்து தான் இதுக்கப்புறம் நமக்கு இலைகள் வர ஆரம்பிக்கும். திருப்பி சைடில் இன்னொரு கிளைகள்லாம் விட்டு நிறைய இலைகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸில் அந்த விதைகள்லேருந்து நிறைய வேர்களுமே நமக்கு வளர்ந்து வந்துடும். 2 இலைகள் வந்ததுக்கு அப்புறம் செடிகளை நம்ம மாற்றி வைக்கிறதுக்காக தயாராகிடுச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் வந்து செடியை மாற்றி நட போறீங்களோ அந்த பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து டப்பில் தான் நடவு பண்ண போகிறேன். ஒரு சிலவங்க வந்து சிமெண்ட் தொட்டிலையுமே வைக்கலாம். சிமெண்ட் தொட்டியில் வச்சாலுமே சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு நான் வந்து டப்பில் தாங்க வச்சு காமிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஜாடி எடுத்துக்கலாம். இந்த ஜாடியில தான் நம்ம அந்த லோட்டஸோடைய விதைகளை வந்து நடவு பண்ண போகிறோம். இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண், அப்புறம் ஏதாவது ஒரு உரம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து களி மண்ணோ இல்லை குளத்து மண்ணோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு மண் உங்களுக்கு இது கிடைச்சா எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். அது ஆப்ஷனல் தான். எனக்கு கிடைச்சிது, அதனால நான் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த ஜாடியில் ஒரு கல்லை வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறமா இந்த 3 சாயிலையும் ஈக்குவல் ரேஷியோவில் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை திரும்பவும் எடுத்து இந்த ஜாடியிலே நான் வச்சுக்கிறேன். ஜாடியில் மண்ணெல்லாம் கலந்து வச்சதுக்கு அப்புறம் நான் நல்லா தண்ணி ஊற்றி குளத்துல மண் எந்த பதத்தில் இருக்குமோ அந்த பதத்துக்கு நான் அதை செட் பண்ணி வச்சுக்கிறேங்க. எப்போவுமே தாமரைகள்லாம் வந்து இந்த குளத்துல தான் நல்லா வளர்ந்து வரும். ஸோ அது எப்படி ஒரு கால சூழ்நிலையில் அடாப்ட் ஆகி வளருமோ அதே மாதிரி நம்ம அதுக்கு இடம் தயார் பண்ணி கொடுத்தோன்னா அது சூப்பராகவே வளர்ந்து வரும். ஸோ நான் அந்த மாதிரி செட்டப்பே பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட குளத்து மண்ணே இருக்குது. ஸோ இதை மேலே வந்து நான் ஒரு லேயரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நான் செடி வைக்கும் போது செடி வந்து நல்லா சீக்கிரமாகவே பிடிச்சி வளரும், செடி வந்து செழிப்பாக இருக்கும். அதனால இதை ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மணல் கிடைக்கலன்னா நீங்கள் வெறும் ரெட் சாயிலும் ஏதாவது ஒரு வேர்மி கம்போஸ்டோ இல்லை கவு மேன்யூர் என்ன வேணால் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த 2 சாயிலில் மட்டுமே நீங்கள் நட்டுக்கலாம். இப்போ நம்ம lotus நடுறதுக்கான பாட்டுமே தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு முளைக்க வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்து இதில் மாற்றி நட வேண்டியது தாங்க. இந்த செடி நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன், வேர் விட்டு எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு நீங்களே பாருங்க. நம்ம லைட்டாக உடச்சி விட்டோம்ல, அந்த உடச்சி விட்ட பகுதியிலேருந்து எவ்வளோ அழகாக வேர் பிடிச்சி கீழே வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பாருங்களேன், ஆல்ரெடி 3 இலை பெருசாக இருக்குது, ஒரு கொழுந்து இலையும் இருக்குது, கீழே வந்து 2 கணுவுமே இருக்குங்க. ஸோ நீங்கள் தண்ணியில் வச்சு வளர்க்கும் போதே இந்த பிளான்ட் வந்து ரொம்ப சூப்பராக வளர்ந்துரும். இந்த மாதிரி வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த செடியை வந்து மாற்றி நட ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாற்றி வச்சிடுங்க. நான் வந்து இந்த பிளாக் கலர் டப்பில் தாங்க இந்த பிளான்ட்டை வந்து வைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தாமரை நட்டோம் இல்லையா, அந்த ஜாடி எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய கூழாங்கல் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இதை அழகுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே அந்த ஜாடியை சுற்றி நான் போட்டு விட்டுடுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிலாம் ஃபில் பண்ணி கிளியர் ஆனதுக்கப்புறம் இந்த கூழாங்கல் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பிரம்மி வல்லாரை இருக்குங்க. இதுவுமே வந்து வாட்டர் பிளான்ட் தான். தண்ணியில் வச்சோன்னா நல்லா வளர்ந்து வரும். இதுவுமே அழகாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு குட்டி ஜாடியில் செட் பண்ணி அதுவுமே பக்கத்தில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஃபில் பண்ணிக்க வேண்டியது தாங்க. தண்ணி கலங்காத அளவுக்கு பொறுமையாக தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி விடும் போது லைட்டாக கலங்க தான் செய்யும். பட் 1 or 2 days விட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே செட்டில் ஆகிடுங்க.
இப்போதைக்கு நான் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஏன்னா பிளான்ட் வந்து சின்ன செடி தான், அதோட இலைகள் மேலே தெரிகிற அளவுக்கு நான் வச்சுருக்கேன். செடிகள் வளர வளர நம்ம அதுக்கப்புறம் தண்ணி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அசோலா சேர்த்துருக்கேன். அசோலா வந்து நம்ம வீட்டில் கோழி, வாத்து இது எல்லாமே இருக்குது. ஸோ அசோலா நிறைய வளர வளர அவங்களுக்கு எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இதுலையுமே நான் கொஞ்சம் வளர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை இதில் அழகுக்காக சேர்க்குறேங்க. ஆகாய தாமரை வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று வச்சுருந்தா போதும், அதை ஒன்றுத்துலேருந்தே சைடில் குட்டி குட்டியாக நிறையா வளர்ந்து வருங்க. இதில் ஆகாய தாமரையும் அழகுக்காக தாங்க நான் சேர்க்குறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதுலாம் தனித்தனியாக பிச்சு போட்டுட்டு அப்புறம் இந்த பெருசுமே நம்ம வச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து ஒரு 10 to 15 டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த அசோலா, இந்த ஆகாய தாமரை, அதுக்கப்புறம் நம்ம நட்ட lotus இது எல்லாமே நல்லா வளர்ந்து இந்த பாட்டே வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நீங்களுமே உங்கள் வீட்டில் lotus வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். எடுத்ததுமே நம்ம ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பாண்டோ ஏதோ செட் பண்ணுறதுக்கு பதில் இதில் நம்ம ட்ரை பண்ணி உங்கள் ட்ரையல் அண்ட் எரரை நீங்கள் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால நீங்கள் பிளேஸுமே மூவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த பாண்ட் செட்டப்பை உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.